தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இறை ஊழியர் ஜான் பீட்டர் கல்லறையில் நடக்கும் அதிசயங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இறை ஊழியர் ஜான் பீட்டர் கும்பகோணம் மறைமாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் இவர் பிறந்தார். இவர் இளம் வயதிலேயே இயேசுவுக்கு தன்னை அர்ப்பணித்தார். இவர் கப்புச்சின் சபையில் சேர்ந்து பாதிரியாராக பணியாற்றினார். 1969ஆம் ஆண்டு மதுரை தூய மரியன்னை பேராலயத்தில் இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். இவர் ஏறத்தாழ தன்னுடைய குருத்துவ காலத்தில் குருமட மாணவர்களுக்கு அதிபராக இருந்தார், ஆசிரியராக இருந்தார், உதவி பங்கு தந்தையாக இருந்தார். ரோம் சென்று கல்வி கற்றார், நற்செய்தி பணி ஆற்றினார். திருச்சபையின் கருத்துக்களை பொதுமக்களிடம் அவர் பரப்பினார். 1979ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2ஆம் நாள் இவர் குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு காலமானார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இவர் தரையில் படுக்க வைக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். அவர் மருத்துவ சிகிச்சையில் இருந்தபொழுது கூட அவரை பார்க்க வந்தவர்களிடம் நற்செய்தி பரப்பினார். இவர் 1979ஆம் ஆண்டு இவர் காலமாகிவிட்டார். இவருடைய கல்லறை திருச்சி ஸ்ரீரங்கம் அமலாசிரமம் என்ற கப்புச்சின் மடத்தில் உள்ளது. அங்கே பல துறவிகள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் ஜான் பீட்டர் அவர்களுடைய கல்லறையும் ஒன்று. ஆனால் பொதுமக்கள் ஜான் பீட்டர் அவர்களுடைய கல்லறைக்கு வந்துதான் தினந்தோறும் அஞ்சலி செலுத்துகிறார்கள், ஜெபித்துவிட்டு செல்கிறார்கள். அவருடைய கல்லறையில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகிறது. குழந்தை இல்லாத ஒரு பெண் ஜான் பீட்டர் கல்லறைக்கு வந்து ஜெபித்தார். இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தார். திருமணமே வேண்டாம் என்று இருந்த ஒரு இராணுவ அதிகாரி அவருடைய மாமா ஜான் பீட்டர் கல்லறையில் வந்து ஜெபித்தார். 6 நாளில் அந்த துறவி அற்புதம் செய்தார். அந்த இராணுவ அதிகாரி மனம் மாறி திருமணத்திற்கு சம்மதித்தார். மேலும் இங்கு பல நோய்கள் குணமாகின்றன. ஒருவர் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். ஒரு இளைஞர், அவர் இங்கு வந்து ஜெபித்தார். அவருடைய நோய் குணமாகிவிட்டது. தற்பொழுது சிங்கப்பூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியாற்றுகிறார். மேலும் பல அற்புதங்கள் ஜான் பீட்டர் கல்லறையில் நடக்கிறது. இவர் இறை ஊழியராக 2019ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ளார். இவருக்கு புனிதர் பட்டம் வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. விரைவில் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஜான் பீட்டர் கல்லறையில் ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை அன்று இங்கு குணமளிக்கும் ஆராதனை நடைபெறுகிறது. அவருடைய நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் தினந்தோறும் இங்கு மக்கள் வந்து பிரார்த்தனை செய்கின்றனர். ஒவ்வொரு மாதமும் வெள்ளிக்கிழமை இங்கே சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது.
ஆகவே திருச்சி செல்ல வாய்ப்புள்ளவர்கள் திருச்சி ஸ்ரீரங்கம் பட்டினம் புனித ஜான் பீட்டர் கல்லறை, திருச்சி ஸ்ரீரங்கம்பட்டினத்தில் உள்ள கப்புச்சின் மடத்தில் உள்ள அமலாசிரமத்தில் உள்ள இந்த ஜான் பீட்டர் கல்லறைக்கு சென்று வழிபடவும், ஆண்டவரின் அருளை ஜான் பீட்டர் வழியாக பெற்றுக்கொள்ளவும், அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளவும். ஆமென்.